இந்த ரூம் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல.
ஏ போனா வந்து நமக்கு ஒரு மண்டபம் வரும்னு சொன்னாங்க.
செவுரு இருக்கு, முட்டிக்கலாம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So என்னடா இது வீடு கீடு சேஞ்ச் ஆகிட்டோமோ, ஒரு புது வீட்டில் உட்காந்துருக்குமேன்னு பார்க்காதீங்க. ஸோ நம்ம வந்து கரூருக்கு தான் வந்திருக்கோம், அவார்ட் ஃபங்க்ஷனுக்காண்டி தான் அகைன். ஸோ நிறைய பேர், ஒரு சிலர் வந்து, நிறைய பேர் இல்லை, ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்குலாம் யார் அவார்ட் தரா, எதுக்கு இவங்களுக்குலாம் அவார்ட் தரீங்க அப்படின்ற மாதிரி. ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம். ஸோ அதனால தான் வந்து ஒருத்தவங்க மதித்து நம்மளை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி வாங்கிக்கணும். அதனால தான் தூரம்னாலும் பரவாயில்லன்னு ட்ராவல் பண்ணி வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வாரம் வந்து கரூருக்கு தான் கூப்பிட்ருந்தாங்க. காலையிலே வந்துட்டோம், ஒரு 3:30 போலே வந்துட்டோம். வந்துட்டு ரூம்ஸில் இங்கே பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ரூம்ஸ் போட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு மணி இப்போ 7:30 ஆகுது. 8 மணிக்கு சொன்னாங்க, நம்ம ஒரு 9, 9:30 அட்லீஸ்ட் 10க்குள்ளே அங்கே போயிடணும். இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ரெடி ஆக போகிறேன். ரெடி ஆகிட்டு அங்கே தான் போக போகிறோம். ஸோ அங்கே என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்திங்கன்னா மேக்கப் வந்து ஓரளவு முடிச்சிட்டேன். இன்னும் தலை வாரிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அவ்வளோதான், டக்குன்னு முடிச்சிருவேன். பசிக்குது, நேற்று நைட்டே சாப்பிடல. ஸோ அதனால் அக்கா வந்து டிஃபன் வாங்க போயிருக்கா. நான் வந்து ரூமில் வெயிட் பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த ரூம் தான் ரொம்ப uncomfortable இருந்துச்சு, எனக்கு பிடிக்கல இந்த ரூம். ஆக்சுவலாக வந்து நான் இங்கே இருக்க ஒரு அண்ணாட்ட தான் நம்ம வந்து காசு பே பண்ணிவிட்டு அவங்கள தான் புக் பண்ண சொன்னோம். பட் நாங்கள் மகாபலிபுரத்தில் ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம். அது சூப்பராக பீஸ்ஃபுல்லாக செம்மையாக இருந்தது. இந்த ரூம் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. மொதல் இங்கேருந்து கிளம்பணும். கிளம்பிட்டு மறுபடியும் ஈவினிங் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி இங்கே தான் வரணும். என்ன பண்ணுறது, எல்லா சுச்சுவேஷனையும் கடந்து போகணும். ஸோ ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலி டிஃபன் டைம். நைட்லேருந்து பசி. ஒரு இட்லி ஒரு தோசை சாப்பிட்டு அப்புறமா கிளம்புவோம். ஹாய், ஸோ ஃபைனலாக ஹேர் ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நான் ஹேர் ட்ரெஸ் பண்ணும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். ஸோ இப்போ ஃபைனலி ரெடி ஆயாச்சு. அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆஃப் சாரி வந்து நம்மளே சாரியில் வந்து தச்சது தான். வீட்டில் நம்மளே அக்கா அம்மாலாம் பிளான் போட்டு இந்த சாரீ இப்படி பண்ணலாம் அப்படின்னு பண்ணி ஆஃப் சாரி மட்டும் நாங்கள் தனியாக செப்பரேட்டாக எடுத்து லேஸ்லாம் வச்சுட்டோம். ஸோ இந்த ஆஃப் சாரி வந்து நம்ம டிசைன் பண்ணது தான். ஸோ இப்போ கிளம்பியாச்சு, நம்ம வந்து ஃபங்க்ஷன் போகலாம். ஓகே,
கரூரை விடிஞ்சு இப்போ தான் பார்க்குறோம். நைட்டில் பார்த்தது கொஞ்சம் பிஸி சிட்டியாக தான் இருக்குது. இல்லைக்கா, இல்லை இல்லை, ஏன்ட்டு இல்லை, அவங்கக்கிட்ட வேணா கேளு. ஸோ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பூ வாங்க போயிருக்கா. பூ மட்டும் நம்ம வாங்கலை. அக்கா இஸ் பூ வச்சு.
எனக்கு வேற பூ வைக்கவே தெரியாது.
அனு எவ்வளோ அனு பூ?
50 ரூபா.
ஒரு முழமா? ஓகே. ஸோ இப்படியே போனால் வந்து அங்கே மண்டபம் வரும்னு சொன்னாங்க.
செவுரு இருக்கு, முட்டிக்கலாம்.
இல்லை இல்லை, அங்கே மண்டபம் இருக்குன்னு சொன்னார் அந்த நாள் போவோம்.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நடக்கிற மாதிரி இருந்தது. நடந்து நம்ம மண்டபத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ ரீச் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வெளியில் பேனர்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி அனுபவம்லாம் ஃபஸ்ட்டாக. ஸோ பேனரில் நம்ம ஃபோட்டோலாம் வைக்கிறாங்கன்னும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நம்மளோட வேலை ஏதோ ஒன்று நம்ம கரெக்டாக செய்கிறதுனால தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டே இருப்போம். உள்ளே போனவுடனே கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப க்ரௌடு இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வசந்தம் அறக்கட்டளை, அதாவது ஒரு ட்ரஸ்ட்லேருந்து தான் இவங்க வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து இது பண்ணியிருக்கிறனால ஃபஸ்ட்டு அவங்களோட அந்த ட்ரஸ்ட்டில் உள்ள பீப்புளுக்கெலாம் வந்து உட்கார வச்சு அவங்களோட டீமெல்லாம் வந்து வர வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு சில பொருட்கள்லாம் கொடுத்துருந்தாங்க அறக்கட்டளை சார்பாக வந்து. ஸோ அது எனக்கு உண்மையாகவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா 4 பேருக்கு உதவணும்னு நினைக்கிற மனசு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மனசு தான். ஸோ அவங்க பிங்க் கலர் சாரீ கட்டியிருக்காங்களே வசந்தம் ஜி, ஸோ அவங்க தான் வந்து இந்த அறக்கட்டளை வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ
என்னோட சார்பாக மேம்க்கு வந்து நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நேரில் வந்து என்னால் சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்தது. ஸோ அதனால் இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்கிறேன். ஸோ இது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம எல்லாருக்கும் அவார்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது நடுவில் நம்மளோட குடும்பங்கள், அதாவது நம்ம தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறோமேன்னு போனாலும் அப்படி வந்து தோணவே இல்லை. எல்லாரும் வந்து நம்மக்கிட்ட ஒரு ஃபேமிலி மாதிரி பேசும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கே போனாலும் இப்போ வந்து இது நம்ம ஊருடா அப்படிங்கிற அளவுக்கு என்னை வந்து ஃபீல் பண்ண வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலி வந்து நம்மளுக்கு அவார்ட் கொடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு கொஞ்சம். ஏன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அது வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் ஒரு சின்ன சின்ன சர்க்கிள்கள் அவங்களுக்கு இருந்தது. ஏன்னா வந்து அந்த ட்ராஃபிலாம் வந்து மாறி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக நம்மளதும் எடுத்து நம்மளுக்கும் கொடுத்தாங்க. ஸோ அந்த மொமெண்ட் வந்து நீங்களே பாருங்கள்.
இந்த
ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சீஃப் கெஸ்ட்டாக தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ட எல்லாருக்குமே மாலை போட்டு சால்வை போட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் தான் இருந்தது. ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்வேன், நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம கண்டினியூஸாக பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கான இடத்துல கொண்டு போய் அது ஒரு நாள் சேர்க்கும். ஸோ அதோட முதல் படியாக தான் நான் இதை பார்க்குறேன். நான் இன்னும் நிறைய வந்து அச்சீவ் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. ஏன்னா என்னோட கனவு வந்து பெருசு. ஸோ என்னோட கனவு எவ்வளோ பெருசோ அதுக்கேற்ற மாதிரி என்னோடய உழைப்பும் இன்னும் நிறைய இருக்கணுன்றதை தான் நான் எப்போவுமே மைண்டில் வச்சுட்ருப்பேன். ஸோ நெகட்டிவோ பாசிட்டிவோ எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கிட்டு நான் ஓடுவேன். ஏன்னா வந்து உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அவார்ட் வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு வரும்போது, ஏன்னா க்ரௌடு இருக்க இருக்க ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. கருந்தமிழ்ஜியை நான் காலையிலே வர சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து லாஸ்ட் டைமே நம்ம ஃபோட்டோ போட்டப்போ நிறைய பேர் ஏன் நீங்கள் வீடியோ போடுறதில்ல போடுங்கன்னாங்க. ஸோ இந்த டைம் நம்ம வீடியோ பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருந்தேன். ஆனால் அவர் வர லேட் ஆகிடுச்சு. அவர் ஒரு பக்கம் ஃபேன்ஸ்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ஃபேமிலிஸ்லாம் ஒரு பக்கம் ஃபோட்டோ எடுக்கன்ட்டு அப்படியே ஒரு மாதிரி க்ரௌடாக தான் போயிட்டே இருந்தது.
ஸோ நான் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டேன், கண்டிப்பாக அவரும் இன்னும் அவார்டு வாங்கலையா, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வர லேட் ஆகும், நம்ம கண்டிப்பாக இந்த முறை வந்து வீடியோ எடுக்க முடியாது, நெக்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் ஜின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மெசேஜை போட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் ஒரு மதியம் போலவே கிளம்பிட்டேன், ஒரு 1 மணிக்குள்ளேயே கிளம்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து போயிட்டு ரூமில் போயிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பஸ் ஏறிட்டோம் உடனே நாங்கள்.
ஹலோ, ஸோ நான் பேசுறது கேட்குமா என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். மணி 1:30 மணி. அதாவது நாங்கள் ஒரு 1 மணி 12:30க்கே கிளம்பிட்டோம். சாப்பிட்டு பஸ் ஏறிட்டோம். எங்கன்னா கரூர்லேருந்து திருச்சி பஸ் ஏறிட்டோம். அது ஒரு 2 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் திருச்சி டு சென்னை
கிளாம்பாக்கம்.
கிட்டத்தட்ட நைட்டு ஒரு
ஒரு ஒரு லோக்கல் பஸ் போனால் ஆயிடும் 11, 12.
1 மணி ஆயிடும். ஒரு 11, 12க்கெலாம் போயிடுவோம். பட் ஆனால் நாங்கள் இன்னும் அம்மாவுக்கு இப்போ கிளம்பிட்டோம் சொல்ல. நாங்கள் ஈவினிங் மேலே நைட்டு தான் கிளம்புவோம் தான் தெரியும். காலைல வர மாதிரி தான் தெரியும். ஸோ நைட் நம்ம போகிறது அம்மாவுக்கு தெரியாது. அம்மாவுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ். அப்படியே நீங்களும் என் கூடயே வாங்க. இப்போ தான் நான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ வீடியோ எடுத்துகிட்டு வைக்கிறேன். எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்களா, நானும் எவ்வளவோ மேனேஜ் பண்ணேன், ஆனால் முடியல. அம்மாட்ட சொல்லிட்டேன் கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்களா, எவ்வளோ லேட் ஆகுமோ பிள்ளைங்க வர அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் சொல்லிட்டேன் வரேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எத்தனை மணிக்கு போக போகிறோம் வீட்டுக்குன்றது நம்ம பார்க்கலாம். ஓகே, நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. சென்னை போயிட்டு இல்லை திருச்சி போயிட்டு சொல்கிறேன்.
பெருமையா 4 வார்த்தை சொல்லு. ரொம்ப நன்றி. நார்மல் பஸ் ஏத்தாம ஏசி பஸ்ல ஏத்தி விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எடுத்துகிட்டு போயிட்டு
அடிக்கிற வெயில்ல தாங்க முடியல, மண்டை காஞ்சி போச்சு.
திருச்சியிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நார்மலாக சீட்டு சாய்ச்சிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுவும் அந்த சீட்டு நல்லாவே இல்லை. அதில் போய் உட்கார வச்சுட்டேன். அப்புறம் இவன் மூஞ்ச பார்த்தா சரியில்லை, தூக்கி பின்னாடி அப்படியே ஏசி பஸ்ஸில் போட்டேன். அதான் நன்றி சொல்கிறா பொங்கி பொங்கி. ஸோ திருச்சியில் பஸ் ஏறிட்டோம். இன்னும் பஸ் எடுக்கலை, எடுத்தா சர்ன்னு வீட்டுக்கு போயிடும்.
வெயிட் பண்றேன்.
ஃபைனலி 11 மணி அடி. நான் நல்லா தூங்கிட்டேன்.
10:45.
அப்படியே அந்த பெட்ஷீட்டை வாங்கி படுத்தது தான் செம தூக்கம் தூங்கிட்டேன். ஃபைனலி கிளாம்பாக்கம்.
பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சுன்னு சொன்னாலும் எழுந்துக்கல.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, இப்போ நம்ம லோக்கல் பஸ் வேளச்சேரி பஸ் போய் தேடுவோம். 1 மணி நேரமாக வெயிட் பண்ணி ஃபைனலி பஸ்ஸு கிடச்சிச்சு, ஏற்றுட்டாங்க. 1 ஹவராக பஸ் ஸ்டாண்டில் அந்த மணி கரெக்டாக 12 ஆகும். ஸோ வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போகிறோம்? ஸோ ஃபைனலி ரீச்டு ஹோம். மணி 1 மணி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு 1 மணி நேரம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயே போயிடுச்சு. பரவாயில்ல, 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பஸ் விட்டுட்டே இருக்காங்க. ப்ராட்வே கோயம்பேடுக்கு அடிக்கடி பஸ் போகுது. இந்த மாதிரி ஏரியாஸ்க்கெலாம் வந்து 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து போகுது. ஓகே தான். ஃபைனலி வந்துட்டோம். நாளைக்கு இல்லை இன்னைக்கு வந்து மண்டேங்கிறனால இல்லை சண்டே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தூங்கிடலாம் பேசாமல். பட் ஆனால் வந்து மண்டே காலைல பசங்களை ஸ்கூல் கிளப்பணும், அதனால் எழுந்து தான் ஆகணும்.
எழுந்துதான் ஆகணும்.
ஆனால் தூக்கமாக வருது எனக்கு. இப்போயும் மணி 1 ஆயிடுச்சு. போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு, இவளுக்கு வேறு ரொம்ப பசிக்குதான், சாப்பிட போகிறதா.
ஆமாம், எங்கள் அப்பா வந்து சிக்கன் சமைச்சு வச்சுட்டு போயிருக்காரு.
அம்மா சாப்பாடெலாம் வைக்க சொல்லிட்டா.
சாப்பிடாம தூங்க மாட்டேன் நான், சாப்பிட்டு தான் தூங்குவேன்.
நான் தெரில, மேபி அப்படியே பார்த்து தூங்கலாம் தூங்கிடுவேன். ஸோ இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா.